ஏகாதச ருத்ரர்கள் என்னும் பதினோரு ருத்திரரும் முருகனின் பதினோரு படைக்கலன்களாக விளங்கும்படி ஈசன் திருவுள்ளம் கொண்டான். தோமரம், கொடி, வாள், வஜ்ஜிரம், அம்பு, அங்குசம், மணி, தாமரைப்பூ, தண்டாயுதம், வில், மழு, கோடாரி ஆகிய பதினோரு படைக்கலன்களாக வடிவம் கொண்டனர் ஏகாதச ருத்ரர்கள். பன்னிரண்டாவது படைக்கலன்தான் ஞானசக்தி வேலாயுதம். அதன் பிறகு ஏவி விடுத்தால் எல்லா அண்டங்களையும் ஐம்பூதங்களையும் அழிக்க வல்லதும், உலகில் உள்ள உயிர்களை ஒரே நேரத்தில் முடிக்க வல்லதும், எவர் மேல் விடுத்தாலும் அவர்களுடைய ஆற்றல்களையும் வரங்களையும் சிந்தச் செய்து உயிரை குடிக்க வல்லதும், அனைத்து படைக்கலன்களிலும் தலைமை பெற்றதும் ஆகிய சிறப்புகள் உடைய ஒப்பற்ற சிறப்பான ஒளிரும் வேலாயுதத்தை நல்கி தன்னுடைய மகனிடம் அளித்தான் சிவபெருமான். இத்தகு சிறப்புமிக்க வேலை பற்றி கச்சியப்பர் ஆயதற் பின்னர் ஏவில் மூதண்டத்து ஐம்பெரும் பூதமும் அடுவது ஏய பல்லுயிரும் ஒரு தலை முடிப்பது ஏவர் மேல் விடுக்கினும் அவர்தம் மாயிரும் திரளும் வரங்களும் சிந்தி மன்னுயிர் உண்பது எப்படைக்கும் நாயகம் ஆவது ஒரு தனிச் சுடர்வேல் நல்கியே மதலைகை கொடுத்தான் என்று இக்காட்சியை கண்முன்னே கொண்டு வருகிறார். நாளைய நிகழ்வில் வேல்.